ஒரு தந்தை இரு மக்கள் ஊர் முழுதும் சொத்து. ஒரு பிள்ளை அவர்களிலே மணியான முத்து. சிறுபையன் ஊதாரி தேராத நெத்து. தன்பாகம் வேண்டுமென தந்தையிடம் கேட்டான். தந்தை அவன் மொழி கேட்டு சரிபாதி தந்தான். தந்தானே அல்லாது தாளாது துடித்தான். தன் பிள்ளை வாழட்டும் என்றேதான் கொடுத்தான். குருட்டு மகன் தன் சொத்தை குறைந்த விலை விற்று கொண்டோடி வெளிநாட்டில் கும்மாளமிட்டான். பொருட்பெண்டிர் மதுவென்று போன வழி சென்று பொருள் தேய்ந்து புகழ் தேய்ந்து தெருவினிலே நின்றான். அந்நாட்டில் பெரும்பஞ்சம் அவ்வேளை சூழ அறியாத இளம் மைந்தன் அலைந்தானே வாழ. தன்னாட்டு மனிதரிடம் ஒருவேளை தேட தந்தானே ஒருவேளை பன்றிகளோடாட. பன்றிக்கு தருகின்ற உணவேதான் உணவு, பாவிக்கு நாளெல்லாம் தந்தை அவன் கனவு. அந்நேரம் தெளிந்ததுகான் அவனுடைய அறிவு. அப்பாவின் கால்களிலே விழுகின்ற நினைவு. என் தந்தாய், வானுக்கும் உமக்கும் எதிரானேன், எத்தனையோ ஊழியர்கள் இங்கிருக்கப் போனேன். உன் வீட்டு கூலிகளில் ஒருவனென ஏற்பாய், உன் பிள்ளை என்று சொல்ல தகுதியில்லை காப்பாய். இப்படி போய் விழவேண்டும் என்றெண்ணிச் சென்றான். எதிர்பார்த்து காத்திருந்த தந்தையின் முன் நின்றான். அப்பா என் மகனே என்றழைத்தானே தந்தை. அன்பான தந்தையின் முன் அழுததவன் சிந்தை. எப்போது வருவாய் என்றெண்ணி இருந்தேனே, இளைத்தாயே என் மகனே கண்மணியே தேனே. தப்பான பிள்ளை இல்லை எதுவும் சொல்லாதே, சந்தர்ப்பம் செய்த சதி வருவாய் இப்போதே. யாரங்கே பணியாள் வா, பட்டாடை நகைகள் அத்தனையும் அணியுங்கள் அலங்கார வகைகள். பேர் சொல்லும் மகனுக்கு பருங்கன்றின் கறிகள் பிழையில்லாமல் செய்யுங்கள் விரைவில் எனச் சொன்னான். மாலையிலே மூத்த மகன் மனைக்கு வரும்போது மனையிலே சங்கீதம் நடன வகை நூறு. சாலையிலே நின்றபடி ஏன் சத்தம் என்றான். தம்பி இங்கு வந்துள்ளார் என்றொருவன் சொன்னான். ஆத்திரத்தில் வெளிப்புறமே மூத்த மகன் நின்றான். அப்போது தந்தையவன் அந்த இடம் வந்தான். சாத்திரத்தை மறந்தவனை தடபுடலாய் ஏற்றீர், சாப்பாடு நடனமென ஏற்றுகிறீர் போற்றி. உங்களுடன் இருந்தவரை நான் என்ன கண்டேன், ஒரு நாளும் எனக்கென்று விருந்து வகை உண்டா? கண்கலங்கி மூத்த மகன் இவ்வாறு சொல்ல கனிவோடு தந்தையவன் மறுவார்த்தை சொன்னான். என்னோடு என்றும் நீ இருப்பவன் அன்றோ? என் செல்வம் என்னாலும் உன்னுடையதன்றோ? உன் தம்பி இறந்தபின் உயிர் பெற்று வந்தான், உண்மையிலே மறுபிறவி அதற்காகச் செய்தேன்.